இன்னைக்கு நாம ரொம்ப ரொம்ப சுலபமாக திருவாதிரை ஸ்பெஷல் திருவாதிரை களி அல்வாவையே மிஞ்சுற சுவையில் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி, அதிகமாக பொருட்கள் கூட தேவையில்லை. இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா செஞ்சதுமே காலி ஆகிடும், வாயில வச்சதும் கரைஞ்சு போயிடும். இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi Kitchen subscribe பண்ணிக்கோங்க. இப்போ இந்த திருவாதிரை களியை செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சு சூடு பண்ணிக்கோங்க. கடாய் லைட்டாக சூடானதும் ஒரு கப்பு பச்சரிசியை அளந்தெடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ மிதமான தீயில வச்சுட்டு இந்த பச்சரிசியை ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த பச்சரிசி கொஞ்சம் பொரிஞ்சு வந்த மாதிரி இருக்கும். பொரிஞ்சு வர்ற பக்கம் வர வரைக்கும் இதை வறுத்துக்கோங்க. இந்த அரிசி வந்து கருகிடக்கூடாது, மிதமான தீயில வச்சு தான் வறுத்து எடுக்கணும். இப்போ பாருங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே வறுபட்டுடுச்சு. இப்போ இதோட கால் கப்பு சிறுபத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. சிறுபத்தம் பருப்பையும் சேர்த்துட்டு சிறுபத்தம் பருப்பு நல்லா வாசனை வந்துட்டு லைட்டாக செவந்து வர வரைக்கும் மிதமான தீயிலேயே வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகியிருக்கும். சிறுபத்தம் பருப்பு லைட்டாக செவந்து வந்திருக்கு. இந்த பக்கம் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த அரிசி பருப்பு ரெண்டையும் வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. இது எல்லாத்தையுமே மாற்றினதுக்கு அப்புறமா இதை நல்லா ஆற விட்டுடுங்க. கூடவே வாசனைக்காக ஒரு நாலு ஏலக்காயும் சேர்த்துட்டு ஆற விட்டுக்கோங்க. இப்போ இது ஆறக்கூடிய அதே நேரத்தில் இன்னொரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. சர்க்கரையை நல்லா பொடியாக இடிச்சிட்டு ரெண்டு கப் அளவுக்கு அளந்து சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இதை அடுப்பில் எடுத்து வச்சுட்டு இந்த சர்க்கரை முழுமையாக கரையிற வரைக்கும் இதை கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. இதுக்கு பாகுபதம்லாம் தேவையில்லை, இந்த சர்க்கரை முழுமையாக கரைஞ்சிட்டாலே போதும். இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இதை அடுப்புலேருந்து இறக்கிட்டு ஒரு விரிஞ்ச கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் அடிகனமான கடாயை எடுத்து வச்சுட்டு இப்போது கரைச்சி வச்சிருக்க சர்க்கரையை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. கூடவே சர்க்கரையை காய்ச்ச அந்த பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அந்த தண்ணியையும் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ எக்ஸ்ட்ராவாக நாலு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. நாம் ஒரு கப்பு அரிசி எடுத்திருந்தோம்ல, ஒரு கப்பு அரிசிக்கு ஆறு கப்பு தண்ணி சேர்த்துக்கணும். இந்த தண்ணியோட கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துட்டு இதை நல்லா தளதளன்னு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ அந்த தண்ணி கொதிக்கிற அதே நேரத்தில் நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்சுருந்தோம்ல அரிசி பருப்பு, அது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதோட தண்ணி எதுவுமே சேர்த்துக்காம ரவை பக்குவத்துக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அரைச்சிட்டு வந்தாச்சு, காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. இப்போ பாருங்க, தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இது போல் நல்லா தளதளன்னு கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஒரு கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டு இன்னொரு கையால் அரைச்சி வச்சிருக்க அரிசி பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க. மொத்தத்தையும் அப்படியே தட்டிடாதீங்க. இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக தட்ட தட்ட இந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. கைவிடாமல் கலந்துடுங்க, கொஞ்சம் கூட கட்டிப்படாமல் வரணும்.
இப்போ பாருங்கள், இது மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா லூஸாக தண்ணியான பக்குவத்துக்கு தான் இருக்கும். இந்த மாதிரி தண்ணியாக இருக்கும்போது மேலே நல்லா தண்ணி தெரிச்சிட்டே இருக்கும். அதனால் இது போல் எடை எடையாக மூடி போட்டு எடை எடையாக மூடியை திறந்து இது நல்லா இறுகி வர வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் இறுகி வந்ததுக்கு அப்புறமா இதோட அரை கப்லேருந்து ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காயோட அளவு உங்கள் விருப்பம் தான், கூடுதலாகவோ குறைவாவோ சேர்த்துக்கலாம். தேங்காயை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மறுபடியும் இது நல்லா இறுகி வர வரைக்கும் மூடி போட்டு இடையிடையாக திறந்து நல்லா கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா இறுகி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது ஒரு தடுக்காப்பன் இல்லைன்னா ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக தேங்காவை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு தேங்காயை லைட்டாக செவக்க வறுத்துக்கோங்க. தேங்காய் லைட்டாக செவந்ததுக்கு அப்புறமா இதோட கொஞ்சமாக முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு முந்திரி பருப்பும் லைட்டாக செவந்து வர வரைக்கும் வறுத்துடுங்க. இப்போ இதை ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல களி, அதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நெய் வந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து கூடுதலாகவும் சேர்த்துக்கலாம். நெய் அதிகமாக சேர்க்கும்போது இந்த களி இன்னும் ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதோட கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை இடித்து சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும், ரொம்ப அதிகமாக சேர்த்துட வேண்டாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை கற்பூரம் சேர்த்துக்கும் போது நல்ல தெய்வீக வாசனை இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சேர்க்காம கூட செய்யலாம். இப்போ களி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் லூஸான பக்குவத்துக்கு இருந்த மாதிரி தான் இருக்கும். இது ஆற ஆற நல்லா இறுகி வந்துடும். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சுலபமாக டேஸ்டியாக திருவாதிரை களி செஞ்சுட்டோம். கண்டிப்பாக இந்த திருவாதிரைக்கு இதை பிரசாதமாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ருசியாக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்க எல்லோருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த திருவாதிரை களியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோவை ஹைப் பண்ணிடுங்க. அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.